அனைவருக்கும் வணக்கம். சென்னை ராயபுரம் அருள்மிகு செங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலில் 52ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா 10/4/25 கணபதி உற்சவத்துடன் தொடங்கி சிறப்பாக நடந்து வருகிறது. தினம் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக திருவிழா களை கட்டி வருகிறது. அம்மன் ஊர்வலமும் இரவில் உண்டு. அந்த வகையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை 16ஆம் தேதி அம்மன் நாமம் எழுதும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை முன்னின்று நடத்தியவர் திருமதி எம் கவிதா அவர்கள். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை வயது வித்தியாசமின்றி அம்மன் நாமம் எழுதும் போட்டியில் கலந்து கொண்டனர். அலைபேசி, தொலைக்காட்சி என்று விடுமுறை நாட்களில் தங்களை தொலைத்து அதில் லயித்து கிடக்கும் குழந்தைகளை அம்மன் சன்னதிக்கு முன் அமர வைத்து தாளும் கோலும் கொடுத்து எழுத வைத்ததை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஞானம் அருளும் செங்காளின் அருள் நிச்சயம் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். இந்த போட்டி தொடங்குவதற்கு முன் இந்த போட்டியின் அமைப்பாளர் திருமதி கவிதா அவர்கள் குழந்தைகளுக்கு நீதி கதைகளை சொல்லி குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். தேவாரம், திருவாசகம் முதலியவற்றை தினம் ஒரு 2 அடிகளாவது கற்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். முன்னதாக குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடி மகிழ்வித்தனர். அதைத் தொடர்ந்து அம்மன் நாமம் எழுதும் போட்டி 20 நிமிடங்கள் நீடித்தது. பின்னர் வெற்றி பெற்றவர்களுக்கு பெரியவர்களுக்கு முதல் 2, 3ஆம் பரிசுகளும் குழந்தைகளுக்கு முதல் 3 பரிசுகளும் வழங்கப்பட்டன. எல்லோருக்கும் ஆறுதல் பரிசும் வழங்கப்பட்டது. விழாவின் பெண் உறுப்பினர்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. அந்த காட்சிகளை உங்கள் பார்வைக்கு பதிவிட்டுள்ளேன். பார்த்து மகிழுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
கேட்டு பிறந்திருக்கோம். அதனால நம்ம கர்மாவை கழிக்கணும்னா நம்ம தேவாரம் கண்டிப்பா படிச்சே ஆகணும். எது படிக்கிறீங்களோ இல்லையா, தேவாரம் முடிஞ்ச வரைக்கும் தேவாரம் எழுதுங்க.
போமா.
ரொம்ப நன்றி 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 நன்றிமா. இது மாதிரி அடுத்த முறையும் வந்து சிறப்பித்து கலந்துக்கணும், கொஞ்சம் சீக்கிரமா வந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. சரி, உங்களுக்கு பிரைஸ் அறிவிச்சிருவோம். முதல்ல வந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செஞ்சிருவோம்.
அப்படியே பிடிச்சிடா. ஏய், இது அப்படியே பிடி, அப்படியே இந்த கையில பிடி. அப்படியே பிடி, அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சி, சரி, அப்படியே பிடி.
நல்லா சத்தமாக இருக்கட்டும். நம்மளோட சிறப்பு விருந்தினர் அம்மாவோட தங்கச்சி அவங்களுக்கும் சிறப்பிக்கணுமா. இப்போ நம்ம பரிசுகளை அறிவிச்சுலாம், நம்மளால முடிஞ்ச பரிசுகளை கொடுக்குறோம். சரிங்களா? எல்லாரும் மகிழ்ச்சியா போகணும். செங்காலமாவை எல்லாரும் வணங்கிட்டு உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் ஒரு நிமிஷம் வேண்டிக்குங்க. அடுத்த வருஷம் வரும்போது நீங்க எல்லாரும் சொல்லணும், எங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுச்சுன்னு. 10th படிச்ச பசங்க, +1 +2 படிச்ச பசங்களாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்களாம் நல்ல மார்க் எடுக்கணும்னு வேண்டிக்குங்க. அப்புறம் வந்து நல்லா வீட்டில் வந்து கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிறவங்க வேண்டிக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும். நம்ம அம்மா வந்து சக்தி வாய்ந்தவர். அவளோட புகழை வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. மிக மிக சக்தி வாய்ந்தவர். ஏன்னா இத்தனை பேர் அழைச்சிருக்கா, அதுலயே தெரியுது அம்மாவோட சக்தி மிகப்பெரியதுன்ட்டு. சூலூர்பேட்டை அங்காளமான இருக்காங்க, சூலூர்பேட்டை செங்காலமான இருக்காங்க, அவளுடைய நமச்சிவாய இருக்காரு. எல்லாரையும் வணங்கிக்கோங்க. இப்ப பரிசுகளை அறிவிப்பாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ல வந்து தேர்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஜெயமல்லிகா அப்படின்னு எழுதிருக்காங்கப்பா. டோக்கன் நம்பர் 71. வாங்கப்பா. தேர்ட் ப்ரைஸ் ஜெயமல்லிகா, வாங்க வாங்க. அப்புறம் வந்து காஞ்சனா, செகண்ட் பிரைஸ் காஞ்சனா. அவங்களே வரவேற்போம். கைத்தட்டல் பலமாவே இல்லையே.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் கைத்தட்டல் பலமா இருக்கணும். டி நதியா. அவங்க சிறப்பா எழுதியிருக்காங்க. அழகா இருக்கு ஹேண்ட் ரைட்டிங். நிறைய எழுதியிருக்காங்க. பேப்பர் கேட்டு வர வாங்கி எழுதுறாங்க. சொல்லிக்கிறோம் நாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஆறுதல் பரிசு ராஜம் 68வது நம்பர். டி நந்தகுமாரி தலைவர் அவர்களே பரிசு வாங்கிக்கிறாங்க. பரிசுகள் கொடுக்க போறோம். பரிசு வாங்குறவங்களும் ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாருக்கும் லேடிஸ்லாம் வந்து கூட தரதா இருக்கும். இருந்து வாங்கிட்டு போங்க, யாரும் கிளம்பிடாதீங்க. ஆசினி, எஸ் ஆசினிமா. செகண்ட் பிரைஸ் வந்து தீப்ஷிகா.
சீக்கிரம் எடுப்பா.
கை தட்டலே இல்லப்பா. ஓகேப்பா. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து எம் ஜெயலட்சுமி. அதெல்லாம் கை தட்டுங்கப்பா பசங்க.
அன்னை செங்காளியின் அருள் எல்லோருக்கும் கிட்ட பிரார்த்திக்கிறேன்.